மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் இப்போ குழந்தை வந்து தாய் கர்ப்பத்தில் இருக்குது அப்போ முழுக்கால மூச்சு ஆனால் தாய் கர்ப்பத்தோட இருக்குது வெளியில் வந்த உடனே தொப்புள் தொப்பு கொடி வெட்டின உடனே மூச்சு தாட்டம் அடிச்ச உண்டு என்னோட கேள்வி என்ன அந்த அந்த ஆத்மா வந்து அந்த கர்மத்தினால அந்த மூச்சு உள்ளே எழுத்துக்கா வந்து இந்த கேஸு தயார் பண்ணுவாங்கல்ல பெரிய தொட்டி ஒன்று கட்டுவாங்க அந்த தொட்டி கட்டிவிட்டு அதில் சாணி கொட்டுவாங்க தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி விட்டுவாங்க குழச்சி விட்டு மேலே ஸ்லாப் போட்டு மூடிடுவாங்க இது சாதாரண சாணி தான் சாதாரண தண்ணி தான் இதை கொட்டிட்டு அதை காற்று போகாமல் அதை முழுவணுன்னு அதுலேருந்து ஒரு கேஸ் ஓப்பன் ஆகும் அந்த கேஸ் அடுப்பத்து வைக்கிறது இது பண்ணுறது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் அதே மாதிரி உணவுன்றத பொருள்களை போட்டுட்டு இந்த வயிற்றுல தண்ணியை ஊற்றி அந்த மிஷினை அதை கொழுப்பி விட்ட உடனே உங்களுக்கு மூச்சு ரைஸ் ஆகுது இந்த ஆகாரம்னு ஒன்று போடலைன்னு சொன்னால் மூச்சு இன்னே ஒன்று வராது குழந்த பிறந்த உடனே ஏன் பால் கொடுக்குறீங்க அந்த பால் கொடுக்கலனா மூச்சே வராது குழந்தை சேர்த்தே போய்டும் அப்புறம் கொஞ்சம் தயாரான உடனே பிஸ்கட் விட்டுறீங்களோ இதெல்லாம் எதுக்கு விட்டணும் கடவுள் தெரியுமா அந்த குழந்தைக்கு கடவுள் அந்த குழந்தைய காப்பாற்றுவாரா மனிதன் தான் காப்பாற்றுவோம் தாய் தான் காப்பாற்றுவோம் தகப்பன் தான் காப்பாற்றுவோம் மனுஷன் தான் காப்பாற்றுவோம் ஆனால் அந்த மனுஷன் எதை கொடுத்தா அந்த குழந்தை காப்பாற்றணும் ஆகாரம் கொடுத்தா தான் அந்த குழந்தை காப்பாற்றுவோம் கடவுள் காப்பாற்றி அதுக்கிட்ட சொல்லி நிறுத்தினா பிழைக்காது அப்போது கடவுள்ன்றது எதில் இருக்குதுன்னா ஆகாரத்தில் தான் இருக்குது அந்த தான் மூச்சை உண்டாக்குது அது பிறந்ததுலேருந்து கொஞ்ச உண்டு அப்புறம் போக போக நிறைய சாப்பிட்டது அப்புறம் வயசாக ஆக திருப்பி பழைய நாளைக்கு கொஞ்சோண்டு வந்துருச்சு குழந்தைக்கு இப்போ வந்துருச்சு அப்போ பிறக்கும் போது குழந்தையாகவும் இருந்தது போகும்போது அதனுடைய மனம் குழந்தை மனமாகவும் போகுது அது இதுதான் இயற்கை இயக்கம் வெளியில வந்து மூச்சு எடுக்கிறது இல்லையா ஆமா மூச்சு வந்து தானா எடுக்குதா இல்ல அந்த குழந்தைய அது வந்து சாகவும் இல்லை அந்த கொடை தொப்புள் கோட்டியை தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் தொப்புள் கோடி கட் பண்ணுறாங்கல்ல கட் பண்ணால் அந்த குழந்த சாகவும் இல்லை அது உயிராகவும் இல்லை அப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பருவத்தில் பிண்டமன் இருக்குது அது அசைவத்து இருக்குது உயிர் இருக்குது ஏங்கலை அப்போ என்ன பண்ணுறாங்க நர்ஸோ இல்லை அந்த பொல்லை பருவம் பார்க்குறப்போ லேடிஸோ தண்ணி தெளிச்சியோ விட்டு விட்டுவிட ஆனது வயிறை வாய ஆன அந்த அகார உகாரம் மகாரம்ன்றது உள்ளே போதும் இது மூணும் உள்ளே போய் அன்றைக்கி ஆச்சு பாரு அது சாவர் வரைக்கும் ஆணும் வாய் தொடக்கிற வரைக்கும் போயின்னு கடைசி காலத்தில் அது ஆணும் எப்படி உள்ளே போகுதோ அது ஆணும் வெளியே போயிடும் அதனால தான் செத்த ஒன்று வத்தல் பார்ப்பான் க கவுரு கட்டுவான் துணி கட்டுவான் இதெல்லாம் ஏன்னா போகும்போதும் பிறக்கும் போதும் அப்படி தான் உள்ளே போச்சு போகும்போதும் அப்படி தான் உள்ளே போகுது இது மூப்பொருளாக சேர்ந்து தான் உள்ளே வந்தது அகாரம் உகாரம் மகாரம் அகாரம் என்ன என்னன்னா சக்தி மகாரம் என்னன்னா காற்று உகாரம் என்னன்னா சப்ப இது மூணு சேர்ந்து தான் உலகத்தையும் இயக்குது நியூட்டான் போல்டான் எலக்ட்ரான்னு பெறுறது விஞ்ஞானத்தில் விஞ்ஞானத்தில் அகாரம் உகாரம் மகாரம்ன்றோம் இது மூணு சேர்ந்தா இந்த உடலையும் இயக்குது உலகத்துக்கு பெருசு இந்த உடலும் ஒரு உலகம் தான் நமக்கு இதுவும் அந்த மூணுல தான் இயங்குது அந்த மூணு மூணு இடத்துல பிடிக்குது அகாரம்ன்றது எடுப்பை பிடிக்குது மகாரம்ன்றது வைத்த பிடிக்குது உகாரன்றது உச்சியை பிடிக்குது இது மூணு தனித்தனியாக இடம் முடிச்சு இயக்கம் நடத்துது வெளி வரும்போது ஒன்றா வந்தது போகும்போது மூணு சேர்ந்து தான் ஒன்றா போதும் நம்மளை போடுது இதுதான் இயக்கம் எனக்கு ரெண்டாவது கேள்வி என்னென்னா ஒரு குணத்தினால ஒரு குணத்தினால சாப்பாடு முடிவாங்க இல்லை சாப்பிட்றதுனால குணம் எதுக்கு எது கேள்வி வந்ததுன்னா இப்போது ஆடு ஆடு யாழ் எல்லாம் வந்து சரசையாக இருந்தால் அது இது மாம்சம் சாப்பிடில்லை பசு இது இதெல்லாம் சாப்பிட்றது அதோடய குணத்தாலும் அது நீ முடிவாக இல்லை சாப்பாடு வந்து ஒரு மனுஷனோட குணம் முடிவு ரெண்டுமே நடக்கும் இயற்கையிலேயே தாயை தாப்புன்னுடைய வெந்திலேருந்து வந்த குணம் அவனுக்கு இருக்குது ஏற்கனவே இருக்குது ஒரு குணம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் இவன் சாப்பிட்ற உணவு கறி மீன் முட்டை அந்த இதை சாப்பிடும்போது உடல் பலத்துக்காக இவன் சாப்பிட்றான் இவன் சாப்பிடும்போது அந்த எதை சாப்பிட்டோன்னா அதுதான் ரத்தமாக மாறுது அந்த ரத்தம் தான் குணமாக மாற்றுது ரத்தத்துலேருந்து விந்து சேருது விந்து குணமாக ஆக்குது அது இயற்கையிலே ஒரு குணமும் உண்டு தப்ப விந்துலேருந்து வந்த குணமும் உண்டு ரெண்டும் சேர்ந்து தான் அதனால்தான் ஞானத்தில் பருவம் சாத்வீக உணவு சாப்பிடுங்க தயிர் கீரை மோர் இந்த மாதிரி பொருள் சாப்பிடுங்க இடிக்கிறது குத்துறது கடிக்கிறது எல்லாம் துண்ணாதீங்க துண்ணிங்கெல்லாம் அதுதான் ரத்தம் அதுதான் குணம் சாத்வீகம் போயிடும் ராஜசம் ஆயிடும் அப்படின்னு சொல்றது அதுதான் சொல்லுங்க காரணம் எது பிறப்புக்கு காரணம் நம்மளோட கர்மாசாரி நாம் செஞ்ச வினை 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 விதி வினை ரெண்டு மூணா விதின்றது என்னன்னா

அப்ப விதின்றது என்னன்னா இது யாரோ கொடுத்த ஒரு விஷயம் இல்ல நாம செய்யக்கூடிய பல விஷயங்களே விதின்ற நமக்கு வந்து விளையாடுது கெட்டத நல்ல பலன் அனுபவிக்கலாம் சரிங்களா அப்போ நம்ம செல்வ செய்ட ஒரு வசதியான வீட்டில் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் உலகத்துல எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க நாம ஒரு நல்ல குடும்பத்துல வசதி வாய்ப்போடு இருக்கு நம்மளோட தேவைகள் நிவர்த்தி பண்ற அளவுக்கு இருக்குதுன்னா காரணம் என்னன்னா நாம ஜென்ம அந்த கொடுத்த அந்த தர்மம் என்ன பண்ணுது நம்மளை ஒரு நல்ல இடத்துல கொண்டு வந்து வச்சுக்குது தர்மம் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம் இதுதான் தர்மம் செய்யறவங்களுக்கு இது தெரியுதோ இல்லையோ தெரியல ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு வசதி வாய்ப்பு இருக்கிறீங்கன்னா காரணம் என்னன்னா ஏற்கனவே நீங்க செஞ்சக்கூடிய தர்மம் உங்களை இந்த பிரிவில ஒரு நல்ல குடத்துல கொண்டு வச்சுக்குது அப்போ நீங்கள் இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ண பண்ண என்ன ஆகுது உங்களோட பிறவி மேல் மேல் மேலும் நல்லதாகும் அது இனிங்கலனாலும் ஒரு நாள் உங்களோட இறைவனை போய் அதை கொண்டு போய் சேர்க்கும் அப்போ இதெல்லாம் காரணம் என்னென்னா அவன் அனுபவிக்கிறதுக்கு தர்மம் எப்படி சாட்சியாக இருக்குதோ இவன் அனுபவிக்கிறது அவன் செஞ்ச பாவம் சாட்சியாகுது அப்போ நான் தொட்டது எதுவுமே தொடங்கலை நான் எந்த அடியை வச்சாலும் வலிக்குந்தான் போகுது அது நிதானமே இல்லை எனக்கு எதிர்காலம் ஒன்று இருட்டாகவே இருக்கு இக்காரணம் என்னென்னா நான் அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன் பண்ணதெல்லாம் தப்பா பண்ணிவிட்டு இங்கே வந்து கத்தனா கத்தனா வலையுமானா வழங்காது நான் எதை விதைச்சனோ அதை மட்டும்தான் எனக்கு அறுவடை ஆகக்கூடிய சக்தி உண்டு இன்னொரு தோட்டத்தில் நம்ம அறுவடை பண்ணவே முடியாது நம்ம தோட்டத்தில் இருந்து தான் நாம் அறுவடை பண்ண முடியும் அப்போ நம்ம வரக்கூடியதெல்லாம் எது ஏற்கனவே நாம் போட்டது தான் அதுக்கு பேர் தான் விதி அதுக்கு பேர் தான் வினை சமயம் நாம எதை செஞ்சோமோ அதுதான் விதியா விட சரி சரி இறப்புக்கு காரணமானது எது இறப்புக்கு காரணமானது எல்லாமே ஒரு சாமி சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு மூச்சி அளவு எடுத்து வச்சுக்கிறாங்க இங்க வந்து வயசு அளவு எடுத்துகல இவர் வந்து இந்த குழந்தை வந்து இப்போ பிறந்ததுன்னா ஐம்பது வருஷம் வாழும் அறுபது வருஷம் வாழும் இல்ல நூறு வயசு வாழும்னா அதெல்லாம் இறைவன் கணக்கே கிடையாது இறைவனோட கணக்கு இந்த குழந்தை எவ்வளோ சுவாசம் பண்ணும் அப்படின்னு அந்த சுவாசத்தை கணக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க இதை நாம் விரை பண்ணி விரை பண்ணி பண்ணக்கூடாது பண்ணும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம மூச்சு விரை ஆகாது புரியுதுங்களா புரியுது கெட்டதை நினைக்க நினைக்கணாக நம்ம மூச்சானது பண்றவனோட பார்க்கறவனுக்கு அதிகமாக விரை ஆகும் நான் சொல்றது புரியுதுங்களா சில விஷயங்களை நினைச்சாவே நம்ம மூச்சு தார்மாரா ஓடும் அப்போ இறைவன் அளவு எடுத்து வச்சுருக்கிறோம் ஆயுள் சேத வடிவத்தில் மூச்சு வடிவத்தில் நாம இங்க சும்மாவே கட்டதெல்லாம் நினச்சி விரைய பண்ணோம்னா என்ன ஆகும்னா நம்ம ஆயுள் குறையும் ஆயில் குறஞ்சா நமக்கு என்ன ஆகும் ஒரு வயசுக்கிற ஆயுளையும் ஐம்பது வயசில் பிழிஞ்சிடும் புரிதுன்னா அந்த அளவு எடுத்து வச்சு தான் சாமி ஆயுள் அப்ப இதை இதை அதிகம் பண்ண முடியுமான்னா இந்த விரயத்தை தவிர்த்தால் இப்ப நாம பண்ணக்கூடிய பாடம் எல்லா இடத்துலையும் எப்படி சொல்கிறாங்கன்னா வரதையும் போறதையும் கவனி புத்தரே அதான் சொல்றாரு உன் மனசு ஒடுக்க ஒடுங்க இல்லையா என்ன பண்ணுவேன் நீ தெரியுமா சதா வந்து போய் நீ இருக்குது இல்லையா அதை ஒரு நாள் நீ கவனிக்கவே இல்லை நீ அதை நோக்கி திரும்பப்பா உன் மனசு எது உள்ளே வருதோ திரும்ப எது வெளியே போதோ அதை கவனி உன் மனசு ஒடுங்கன்ற அப்போ இப்படி போய் நிற்கிற மூச்சால நமக்கு பலன் இருக்கானா பலன் இல்லை அது எல்லாருக்கும் சாத்தியமான எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது பண்ணக்கூடிய பா பாடம் வந்ததையும் போனதையும் மனசை வைக்கிறது இல்லை ஏறதையும் மனசுல வைக்கிறது அளவு செலவு கம்மி அதே உழைப்பு தான் ஆனால் செலவு ரொம்ப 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 கம்மி அப்ப நமக்கெல்லாம் என்ன ஆகும் பாடம் நல்லா பண்ண பண்ண மூச்சு விரையும் ஆகிறது கம்மி ஆயுள் பெருக்கம் உண்டாகும் அதுக்காக நம்ம முந்நூறு வருஷம் வாழலாமா முடியாது முடியலாம் அவ்வளோ சாமர்த்தியம் நமக்கு இருந்தால் எந்த வேலையும் இருக்க வேணாம் இது ஒன்னே கதின்னு போனா அதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா இது அந்த மாதிரி பாடம் புரிதலா இங்க ஆயுள் உற்பத்தி அதிகமாகும் ஆனால் சீரா பண்ணா அதை உணர்ந்து பண்ணா தானா வரணும் தானா தான் தானா வரா சார் எதுவுமே வித்தியாசம் வாங்கி அவனுக்குள்ள தானா ஒரு ஆளு இப்போ தயிர் பால் வந்து காசிட்டு ஏற்கனவே ஒரு பொருள் தயிராக இருக்கும் அந்த தயிரத்தை வந்து இந்த பாலில் விட்டால் கெட்டு போகக்கூடிய பால் தயிராக மாறும் நாளைக்கு அந்த மாதிரி இது புறா விட்டதுனால எப்படி ஏன்னா அந்த தயிரில் பாலில் தான் நெய் இருக்குது ஆனால் மறைஞ்சி இருக்கு அந்த நெய்யை கொண்டு வரணும்னா பாலில் தயிர் விடுறா மாதிரி தயிர் விடுற மாதிரி இங்கே ஒருத்தர் அந்த வேலையை பண்ணணும் மடை மாற்றணும் நம்மளை நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும்பா அந்த வாழ்க்கை ஒன்று பா வேலைக்கு ஆகாது அப்படின்னு பாலில் தயிர் ஊடுற மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒரு குருநாதர் வந்து நம்மள உனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான் யாராவ நெய்யா இருக்கிறான் ஆனால் இந்த பால் மாதிரி கெட்டு போகக்கூடிய இந்த உணவுல முடியாது நான் ஒரு பாய சொல்றேன்னு தயிரை ஊடுற மாதிரி அதனால திருமணம் சொல்றாரு புறையற்ற பாலில் நெய் கலந்தார் போல் திரையற்ற நெஞ்சில் ஜீவன் சிவலிங்கம் ஆகுமே என்றார் எப்பா புற இல்லாத பாலில் யாருக்குறா நெய் இருக்குது ஆனால் அது விட்டால் தான் உனக்கு தெரியும் சும்மானே வெறும் வாயில ஆ அந்த பாலில் தான் கெட்டு தான் போகும் நெய் தானாக வராது அப்போது அதை வர வைக்கிறதுக்கு ஒரு குருவோட துணை தேவை சரிங்களா அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் வந்தாதான் அது யாராக வருவார் குருவாக வந்தால் நம்மளோட கர்மாலாம் அழிவு சாமி அன்னைக்கு நமக்கு மரணம் வராது பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு வரும் ரெண்டுத்துக்கும் பரிய டிஃப்ரெண்ட் இது மரணம் என்றது சராசரி மனுஷன் உடலுக்கு தான் மரணம் மரணம் நம்ம உயிர் நிலைச்சி இருக்கோம் அதுக்கு இன்னொரு பிறவி வராது பிறவியை அறுத்தவனுக்கு மரணம் கிடையாது இன்னொரு பிறவி போறவனுக்கு தான் மரணம் ஏன்னா இங்க போது இன்னொரு கூடு ரெடி ஆகிடும் நாம அந்த மாதிரி ஏதாவது வேலை பண்றோமா நாம பண்ணக்கூடிய பாடம் அந்த மாதிரி நோக்கம் வந்தானா இல்லை நமக்கு ஒரு கூடு லாயக்கு இல்லாத ஒரு தன்மை வந்துடும் ஏன்னா உலகத்தை பத்தி நம்ம சிந்திக்கல நமக்கு பொருள் வேணும்னு பாடம் பண்ணலை இப்போ ஒரு மந்திரம் பண்றோம் ஆதி சங்கரே பிச்சைனே போறாரு பிச்சாந்தேகி பிச்சாந்தேகின்னு போறார் போறாரு போகும்போதுனாவது ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு குடிசை அந்த குடிசையே பாயனைஞ்சு குடிசை மாதிரி இருக்குது இவர் போய் வாசல் கேட்கிறாரு அந்த மாதிரி நான் பண்றாங்க உள்ளிருந்து ஒரு நெல்லிக்கனி அதுவே காஞ்சி போயிது அது எவ்வளோ தெரியாது ஆனாலும் ஒரு குழந்த பழுத்த பணமா வந்து வாசல் நிக்குது என்கிட்ட கொடுக்க எதுவும் இல்லை ஆனாலும் எதுவும் கொடுத்த ஆகணும் அப்படின்னு என்ன பண்ண அந்த காஞ்சிபுணம் நெல்லிக்கண்ணியை வந்து அவர் தட்டுல போடுறாங்க அப்ப இவர் பாக்குறாரு வரும அந்த குடும்பத்துல தாண்டவம் ஆடுது ஆனாலும் கொடுக்கணும்னு என்ன இருக்குது அப்ப உயர்ந்த நோக்கத்தோட அந்த அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா இந்த அம்மாவுக்கு நாம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணாரு கனகதாரா சோத்திரம் படிக்கிறார் படித்த உடனே அந்த கோரிய பிச்சுக்கிட்டே செல்வம் கொட்டுது ஓ தனக்காக படிச்சிருந்தா அந்த செல்வம் வந்திருக்குமானா வந்திருக்காது அதே ஆதிசங்கரம் தான் அதே கனகதார சோத்திரம் தான் ஆனால் தனக்காக பண்ணால் செல்வம் வராது அது எதுவும் வரும் பாவமாக வரும் இன்னொரு உயிருக்காக இன்னொருத்தருக்காக மன இறங்கி பண்ணால் பாவம் வராது புண்ணியம் மட்டும்தான் வரும் புரியுதுங்களா அப்போ ஆதிசங்கரர் போயிட்டாரு அவர் சொன்ன கனகதாரா சோத்ரம் இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது மழை பெய்யுமா அப்படியே பொண்ணா குட்டுமான ஒன்னும் இல்லை சொல்றவக தான் எல்லாம் இருக்கு புரிஞ்சது விஷயம் நீ ஆதிசங்கர மாறினா அதுக்கப்புறம் சொன்னா கனகதாரா சோத்ரம் சொன்னாதான் பொன்மையே பொடியும் நீ சராசரி மனுஷனாக இருந்து நீ ஆயிரம் தடவை படிச்சாலும் ஒரு காசு கூட அங்கேருந்து விழ போகிறதே கிடையாது புரியுதுங்களா இந்த பக்குவம் நமக்கு வரணும் எதை சொன்னாலும் நம்ம அதுவா மாறினாதான் அங்கே பளிக்கும் எது பளிக்கும் மந்திரமும் பளிக்கும் புரியுதுங்களா புரியுதுங்களா மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்